திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் அல்ல மாதொரு பாகம் நோக்கி மன்னு சிற்றம்பலத்தே ஆதியும் முடிவும் இல்லா அந்தமிலா கூத்தாடுகின்ற சிவகாம சுந்தரி அம்மையுடனாகிய ஞானப்பெரும் கூத்தருடைய திருவரு கருணையினாலும் நந்தம் பெருமக்களாகிய நாயன்மாருடைய குருவருளும் முன்னின்று அருள் செய்ய திருமுறை நமக்கு தந்த சிவபாத சேகரர் என போற்றப்பெறுகின்ற ராசராசருடைய விழாவானது வருகின்ற இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று தில்லை திருத்தலத்தில் பெரும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் மாலை நான்கு மணிக்கு தேரோடுகின்ற திருவீதியாகிய மாட வீதியில் அடியார் பெருமக்கள் திருமுறைகளை தங்களுடைய தலைமீது வைத்து கொண்டு திருவீதி உலா வர இருக்கிறார்கள். எனவே இந்த காணொலியை காணுகிற அன்ப